ஃப்ரெண்ட்ஸ், சுவையான எழுமிச்சை ரசம் செய்வதற்கு மூன்று தக்காளி, மிளகு, ஜீரகம் நாம் அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் பூண்டும் சேர்த்து அரைத்து எடுத்து அதன் அதனுடன் தண்ணீர் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். இதனுடன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் ரசப்பொடி நாம் சேர்த்து விடலாம். நாம் நன்றாக மிக்ஸ் செய்து இதை தாளித்து விடலாம். நாம் கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம். நாம் கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம் போட்டு பொரியவும் பெருங்காயத்தூள் போட வேண்டும். பின் காய்ந்த மிளகாய் இரண்டு சேர்க்க வேண்டும். நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது நாம் கரைத்து வைத்துள்ள தக்காளி மிக்ஸை இதில் ஊற்றி விடலாம். நாம் நன்றாக கொதி வரவும் மல்லி இலை தூவி வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நன்றாக கொதித்து வரவும் நாம் மல்லி இலை தூவி வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் ரசம் ஊற்றும் பாத்திரத்தில் எலுமிச்சை சாறை விட்டுவிடலாம். நாம் ரசம் ஊற்றும் பாத்திரத்தில் எலுமிச்சை சாறை ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எலுமிச்சம்பழத்தை நன்றாக பிழிந்து இதில் ஊற்றி விடலாம். இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மல்லி இலை தூவி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான எலுமிச்சை ரசம் ரெடி. இதை நாம் பருப்பு சாதத்துடன் சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். வெறும் இந்த lemon rasam நாம் பொட்டேட்டோ ஃப்ரை வைத்து சாப்பிட்டாலும் மிக சுவையாக இருக்கும். இந்த இந்த ஹெல்த்தியான லெமன் ரசத்தை நாம் மிக விரைவில் செய்து விடலாம். Thank you friends.